அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கான மொழியியல் பகுதியிலிருந்து, அதாவது அலகு ஒன்றில் இருக்கக்கூடிய மொழியியல், இது சு சக்திவேலையா அவங்களுடைய புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட வரி வரி வினாக்கள். கட்டாயமாக இந்த பகுதி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, மலையாள எழுத்திலும் கன்னட எழுத்திலும் எழுதப்படுவது எம்மொழி அப்படின்னா துளுமொழி. மலையாள எழுத்திலும் கன்னட எழுத்திலும் எழுதப்படுவது எந்த மொழினா துளுமொழி. ஒரியா எழுத்து எழுதப்படும் மொழி எதுனா கூயி மொழி. ஒரியா எழுத்து எழுதப்படக்கூடிய மொழி கூயி மொழி. தெலுங்கு மொழியின் எழுத்துருவம் தோன்றிய ஆண்டு எப்பன்னு பார்த்தா கிபி ஏழாம் நூற்றாண்டு. தெலுங்கு மொழியினுடைய எழுத்துருவம் தோன்றிய ஆண்டு கிபி ஏழாம் நூற்றாண்டு. கன்னட மொழியில் எழுத்துருவம் தோன்றிய ஆண்டு என்னன்னா கிபி ஐந்து ஆறு இந்த நூற்றாண்டுகளில் தான் கன்னட மொழியினுடைய எழுத்துருவம் தோன்றி இருக்குது. இதில் மற்ற மொழிகளுடைய எழுத்து வடிவத்தையும் நம்ம தமிழ் மொழியுடைய எழுத்து வடிவத்தையும் அதனுடைய தொன்மைகளையும் தான் இந்த பகுதியில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஐந்தாவது வினா, மிக பழமையான நாகரிகம் எதுனா எகிப்து சீன நாகரிகம். மிக பழமையான நாகரிகமாக சொல்லப்படுவது எகிப்து சீன நாகரிகம். இந்திய தொல்வடிவ பண்பாட்டு வளர்ச்சியின் ஒரு அம்சமே வரிவடிவ மாற்றம் என்று சொன்னவர் யாருன்னா தானி என்ற அறிஞர் சொல்லியிருக்கிறாங்க. இந்திய தொல் வரிவடிவ பண்பாட்டு வளர்ச்சியின் ஒரு அம்சமே வரிவடிவ மாற்றம் அப்படின்னு சொன்னவர் தானி. ஏழாவது வினா, மேற்கு நாகரிகத்துக்கு அடிகோலியது எந்த நாகரிகம் அப்படின்னா கிரேக்க நாகரிகம். மேற்கு நாகரிகத்துக்கு அடிகோலியது எந்த நாகரிகம்? கிரேக்க நாகரிகம். மேற்கத்திய எழுத்து முறைக்கு அடிகோலியது எந்த எழுத்து முறை அப்படின்னா கிரேக்க எழுத்து முறை. மேற்கத்திய எழுத்து முறைக்கு அடிகோலியது எந்த எழுத்து முறை? கிரேக்க எழுத்து முறை. ஒன்பதாவது வினா, சிரியாவுக்கு மேற்கே உள்ள எழுத்து முறைகளுக்கு தாயாக இருப்பது எதுனா கிரேக்கம். சிரியாவுக்கு மேற்கே உள்ள எழுத்து முறைகளுக்கு தாயாக இருப்பது கிரேக்கம். பத்தாவது வினா, எகிப்து நாட்டு மிக பழமையான எழுத்து எதுனா ஈரோகிளிபிக் தான். எகிப்து நாட்டினுடைய மிக பழமையான எழுத்து ஈரோகிளிபிக் எழுத்து முறை. பதினொன்றாவது வினா, கிழக்கே உள்ள மொழிக்கு தாய் எதுனா ஆரமைக். கிழக்கே உள்ள மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருப்பது எதுனா ஆரமைக். பன்னிரெண்டாவது வினா, உலக எழுத்து முறைகளில் முக்கியமானது பழமையானதுன்னா சீன மொழி. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே யார் வம்சாவளியில் வந்தது அப்படின்னா ஷான் வம்சாவளி. உலக எழுத்து முறைகளில் முக்கியமானது சீன மொழி. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே யார் வம்சாவளியில் வந்தது? ஷான் வம்சாவளி. பதிமூன்றாவது வினா, எழுத்து முறையின் பிரிவுகள் எத்தனை அப்படின்னா மூன்று பிரிவுகள் இருக்கு. எழுத்து முறைகளில் உள்ள பிரிவுகள் மூன்று: படையெழுத்து, எண்ணெய் எழுத்து, ஒலி எழுத்து.
பதினான்காவது வினா, இதில் ஒலி எழுத்தினுடைய வகைகள் எத்தனைன்னா ரெண்டு இருக்குது. ஒலி எழுத்தினுடைய வகைகள் இரண்டு, ஒன்று அசை எழுத்து, மற்றொன்று அகர எழுத்து. ஒலி எழுத்தின் வகைகள் இரண்டு, அசை எழுத்து, அகர எழுத்து. பதினைந்தாவது வினா, அசைகளை வரி வடிவத்தில் எழுதிய நிலையில் உருவானது தான் அசை எழுத்து முறை. அசைகளை வரி வடிவத்தில் எழுதிய நிலையில் உருவான எழுத்து முறைக்கு பேர் தான் அசை எழுத்து முறை. பதினாறாவது வினா, சுமேரியன் ஆப்பு வடிவ எழுத்து முறை எவ் எழுத்து வடிவத்தில் பழமையானது அப்படின்னா அசை எழுத்து வடிவத்தில் பழமையானது. சுமேரியனுடைய எழுத்து முறை என்னன்னு கேட்டால் ஆப்பு வடிவ எழுத்து முறை. இந்த சுமேரியன் ஆப்பு வடிவ எழுத்து முறை எந்த எழுத்து வடிவத்தில் பழமையானதுன்னா அசை எழுத்து வடிவத்தில் பழமையானது. பதினேழாவது வினா, உலக மொழிகள் அனைத்தும் எந்த எழுத்து முறையை பின்பற்றுகின்றன அப்படின்னா அசை எழுத்து முறையை தான் பின்பற்றுது. உலக மொழிகள் அனைத்தும் எந்த எழுத்து முறையை பின்பற்றுகின்றன அப்படின்னா அசை எழுத்து முறை. பதினெட்டாவது வினா, கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய எந்த கல்வெட்டில் தமிழ் எழுத்துக்களை காணலாம் அப்படின்னா திருநாதர் குன்று கல்வெட்டு. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய எந்த கல்வெட்டில் தமிழ் எழுத்துக்களை காணலாம் அப்படின்னா திருநாதர் குன்று கல்வெட்டு. பதினாறாவது வினா, தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய கல்வெட்டுக்களில் இருக்கக்கூடிய மொழி என்ன அப்படின்னா பிராமி. தமிழ்நாட்டில் காணப்பட்ட கல்வெட்டு மொழி பிராமி. பெரும்பான்மையும் பிராமி மொழியில தான் இருக்கு. இருபதாவது வினா, தமிழ்நாட்டில் காணப்பட்ட கல்வெட்டுக்கள் வேறு எந்தெந்த மொழிகளெல்லாம் காணப்படுது அப்படின்னா பிராமி, தமிழ், வடமொழி, கிரந்தம். தமிழ்நாட்டில் காணப்பட்ட கல்வெட்டுக்கள் வேறு எந்தெந்த மொழிகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கு? பெரும்பான்மையும் பிராமின் மேலே பார்த்தோம். அது தவிர்த்து பிராமி, தமிழ், வடமொழி, கிரந்தம் இந்த நான்கு மொழிகளுமே கல்வெட்டுக்கள் கிடைக்குது. இருபத்தி ஒன்றாவது வினா, பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை என்னன்னா வட்ட எழுத்து. பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் பயன்படுத்தப்பட்ட எழுத்துமுறை வட்ட எழுத்து. இருபத்தி ரெண்டாவது வினா, சோழ நாட்டிலும் தொண்டை நாட்டிலும் உள்ள எழுத்துமுறை என்னன்னா தமிழ். சோழ நாட்டிலும் தொண்டை நாட்டிலும் உள்ள எழுத்துமுறை தமிழ். இருபத்தி மூன்றாவது வினா, தமிழ் வரி வடிவத்திலும் கிரந்த வடிவத்திலும் காணப்பட்ட கல்வெட்டுகளுடைய காலம் என்னன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு. தமிழ் வரி வடிவத்திலும் கிரந்த வடிவத்திலும் காணப்பட்ட கல்வெட்டுக்களின் காலம் வந்து பார்த்திங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு. இருபத்தி நான்காவது வினா, பல்லவர்கள் காலத்தில் காணப்பட்ட கல்வெட்டுக்கள் எந்த மொழியில் அமைந்துள்ளன அப்படின்னா தமிழ், நாகரி, வடமொழி. பல்லவர்கள் காலத்தில் காணப்பட்ட கல்வெட்டுக்கள் எந்த மொழியில் அமைந்தன அப்படின்னா தமிழ், நாகரி, வடமொழி. இருபத்தைந்தாவது வினா, சோழர் கால நாணயத்தில் உள்ள மொழிகள் என்னன்னா நாகரி மொழி. சோழர் கால நாணயங்களில் அச்சிடப்பட்ட மொழி நாகரி. இருபத்தி ஆறாவது வினா, தற்போது வழக்கத்தில் இருக்கும் தமிழ் எழுத்துக்கள் உடைய காலம் எந்த காலம் அப்படின்னா கிபி பதினாறு பதினேழாம் நூற்றாண்டு. இப்போ நம்ம வழக்கத்தில் பயன்படுத்திக்கிட்டு வரோம் இல்லையா, இந்த எழுத்துக்கள் எந்த காலத்துக்குரியனா கிபி பதினாறு பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து வழங்கப்பட்டுட்டு வருது. இருபத்தி ஏழாவது வினா, மிக பழமையான குகை கல்வெட்டு வந்து பிராமி கல்வெட்டு. மிக பழமையான குகை கல்வெட்டு பிராமி கல்வெட்டு. இருபத்தி எட்டாவது வினா, இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எந்த நாட்டில் குகை கல்வெட்டுகள் கிடைக்கின்றன அப்படின்னா பாண்டி நாடு. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எந்த நாட்டில் குகை கல்வெட்டுகள் கிடைக்கின்றன? பாண்டி நாடு. இருபத்தி ஒன்பதாவது வினா, குகை கல்வெட்டினுடைய காலம் என்னன்னா கிமு மூன்றாம் நூற்றாண்டு. குகை கல்வெட்டு, குகையில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளுடைய காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு. முப்பதாவது வினா, கீழ்வலையில் உள்ள கல்வெட்டுகளை கண்டுபிடித்தவர் யாருன்னா வெங்கோபராவ். கீழ்வலையில் உள்ள கல்வெட்டுகளை கண்டுபிடித்தவர் வெங்கோபராவ். முப்பத்தி ஒன்று, மருகால் தலை கல்வெட்டை கண்டுபிடித்தவர் கெமைடு. மருகால் தலை கல்வெட்டை கண்டுபிடித்தவர் கெமைடு. இரு முப்பத்தி ரெண்டாவது வினா, அரச்சலூர் கல்வெட்டை கண்டுபிடித்தவர் இ ராசு. அரச்சலூர் கல்வெட்டை கண்டுபிடித்தவர் இ ராசு. முப்பத்தி மூன்றாவது வினா, அரச்சலூர் கல்வெட்டுகள் காணப்படும் சிறப்பு எழுத்து என்னன்னா ழகரம். அரச்சலூர் கல்வெட்டில் காணப்படும் சிறப்பு எழுத்து ழகரம். முப்பத்தி நான்காவது வினா, திருவாதவூர் கல்வெட்டை கண்டுபிடித்தவர் ஐராவதம் மகாதேவன். திருவாதவூர் கல்வெட்டை கண்டுபிடித்தவர் ஐராவதம் மகாதேவன். முப்பத்தி ஐந்தாவது வினா, தொல்லியல் பிரிவினர் எந்தெந்த கல்வெட்டுகளை கண்டுபிடித்தனர் அப்படின்னா ஆழ்கரை, உறையூர் பகுதியில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தொல்லியல் பிரிவினர் எந்த கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சாங்க, எந்தெந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சாங்கன்னா ஆழ்கரை, உறையூர். முப்பத்தி ஆறாவது வினா, பிராகிருத சொற்களை கொண்டது பிராகிருத கல்வெட்டு என்று சொன்னவர் யாருன்னா நாராயணராவ். பிராகிருத சொற்களை கொண்டது தான் பிராகிருத கல்வெட்டு அப்படின்னு சொன்னவர் நாராயணராவ். முப்பத்தி ஏழாவது வினா, எழுத்து பிராமி ஆயினும் மொழி தமிழே என்றவர் யாருன்னா ஐராவதம் மகாதேவன், கே வி சுப்பிரமணிய ஐயர். எழுத்து பிராமி ஆயினும் மொழி தமிழே என்று சொன்னவர்கள் யார் யார்? ஐராவதம் மகாதேவன், K V Subramanian. முப்பத்தி எட்டாவது வினா, கோடி என்ற சொல் காணப்படும் எட்டு தொகை நூல் எதுனா புறநானூறு. கோடி என்ற சொல் காணப்படும் எட்டு தொகை நூல் புறநானூறு. முப்பத்தி ஒன்பதாவது வினா, ஒன் என்பது ஒன்று என்னும் பொருளுடையது என்று கூறுபவர் யாருன்னா கால்டுவெல். ஒன் என்பது ஒன்று என்னும் பொருளுடையது என்று கூறுபவர் கால்டுவெல். நாற்பதாவது வினா, ஈரேவல் மிகுதியாக காணப்படக்கூடிய காலம் சங்ககாலம். ஈரேவல் விகுதிகள் மிகுதியாக காணக்கூடிய காலம் சங்ககாலம். நாற்பத்தி ஒன்றாவது வினா, வினையெச்ச காலம் உணர்த்தாதவை என்றவை தொல்காப்பியர். வினையெச்சம் காலம் உணர்த்தாதவை என்றவர் தொல்காப்பியர். வினையெச்சம் காலம் உணர்த்தாது என்றவர் யாருன்னா தொல்காப்பியர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, வினையெச்சம் காலம் உணர்த்தும் என்று சொல்லக்கூடியவர் யாருன்னா நன்னூலார். வினையெச்சம் காலத்தை உணர்த்தும் என்று சொன்னவர் நன்னூலார். நாற்பத்தி மூன்றாவது வினா, இருபதுக்கும் அதிகமான துணை வாக்கியங்களை இணைத்து உருவான கலப்பு வாக்கியங்களை சங்க காலத்தில் எந்த நூலில் பார்க்கலாம் அப்படின்னா பதிற்று பத்துலேயும் அகநானூர்லேயும் பார்க்கலாம். இருபதுக்கும் அதிகமான துணை வாக்கியங்களை இணைத்து உருவான கலப்பு வாக்கியங்களை சங்க காலத்தில் எந்த நூல்களில் பார்க்கலாம்? பதிற்று பத்து, அகநானூறு. நாற்பத்தி நான்காவது வினா, சின்னமன்னூர் செப்பேடுகளுடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. சின்னமன்னூர் செப்பேட்டினுடைய காலம் எந்த நூற்றாண்டு? ஒன்பது. நாற்பத்தி ஐந்தாவது வினா, மூன்றாம் நந்திவர்மனுடைய பாகூர் செப்பேடு காலம் என்னன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. மூன்றாம் நந்திவர்மனுடைய பாகூர் செப்பேட்டின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. நாற்பத்தி ஆறாவது வினா, நிலவும் இருளும் போல கடலும் காணமும் தோன்றும் என்ற செய்தி இடம்பெறும் வாக்கிய அமைப்பு கூட்டு வாக்கியம். நிலவும் இருளும் போல கடலும் காணமும் தோன்றும் என்ற செய்தி இடம்பெறும் வாக்கிய அமைப்புக்கு என்ன பேர்னா கூட்டு வாக்கியம். நாற்பத்தி ஏழாவது வினா, சங்க இலக்கிய வினா வாக்கியங்கள் எத்தனை வகை அமைப்புகளை உடையது அப்படின்னா மூன்று வகையான அமைப்புகளை உடையது. சங்க இலக்கிய வினா வாக்கியங்கள் எத்தனை வகை அமைப்புகளை உடையது? மூன்று. நாற்பத்தெட்டாவது வினா, தன்மை பன்மை விகுதிகளாக ஏம், எம், கும், இகும், ரும், ஓம் போன்றவை எதில் காணப்படுகின்றன அப்படின்னா சங்க இலக்கியத்தில் காணப்படுது. தன்மை பன்மை விகுதிகளாக சொல்லப்படுவன ஏம், எம், கும், இகும், ரும், ஓம். இது போன்ற இந்த தன்மை பன்மை வாக்கியங்கள் எந்த நூலில் காணப்படுதுன்னா சங்க இலக்கியத்தில் காணப்படுது. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, திருவாசகத்தில் இடம்பெறும் சொல்லுகோம் என்று சொல் எந்த காலத்தை காட்டும் வடிவமாக உள்ளதுன்னா நிகழ்காலம். திருவாசகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொல்லுகோம் என்ற சொல் எந்த காலத்தை காட்டக்கூடிய வடிவமாக இருக்குன்னா நிகழ்காலத்தை காட்டக்கூடியது. ஐம்பதாவது வினா, ஞகரம் மொழி முதல் வருவதை சுட்டிக்காட்டும் இலக்கண ஆசிரியர் அவிநயனார். ஞகரம் மொழி முதல் வருவதை சுட்டிக்காட்டக்கூடிய இலக்கண ஆசிரியர் அவிநயனார். ஐம்பத்தொன்றாவது வினா, என்னென்ன வட எழுத்து தமிழ் எழுத்தும் ஆகும் என விரிவாக ஒலிமாற்று விதிகளை இலக்கண நூலில் அமைப்பதற்கு வழிகாட்டிய நூல் எதுனா மணிமேகலை. என்னென்ன வட எழுத்து தமிழ் எழுத்து ஆகும் என்ற விரிவான ஒலிமாற்று விதிகளை இலக்கண நூலில் அமைப்பதற்கு வழிகாட்டிய நூல் எதுனா மணிமேகலை. ஐம்பத்தி ரெண்டாவது வினா, மொழி வரலாற்றில் பழந்தமிழ் காலம் என்பது எந்த காலத்தை குறிக்கும் அப்படின்னா சங்ககாலம். மொழி வரலாற்றில் பழந்தமிழ் காலம் என்பது எந்த காலத்தை குறிக்கும்? சங்ககாலம். ஐம்பத்தி மூன்றாவது வினா, அன்னை என்பது அன்னை என்று மாறியது யாருடைய காலத்துலனா சங்ககாலம். அன்னை என்பது அன்னை என மாறியது சங்ககாலம். ஐம்பத்தி நான்காவது வினா, சென்மதி ஓம்புமதி என்ற சொற்கள் எந்த இலக்கியங்களில் அதிகமாக காணப்படுகின்றன? சங்க இலக்கியம். சென்மதி ஓம்புமதி என்ற சொற்கள் காணப்படக்கூடிய காலம் சங்க இலக்கிய காலம்.
ஐம்பத்தைந்தாவது வினா, இறந்த காலம் இறப்பல்லா காலம் என குறிப்பிடப்பட்டுள்ளது எந்த காலத்தில் அப்படின்னா சங்க காலத்தில் தான். இறந்த காலம் இறப்பல்லா காலம் என குறிப்பிடக்கூடிய காலம் சங்க காலம். ஐம்பத்தி ஆறாவது வினா, பழந்தமிழில் இடம்பெறாத முன்னிலை பன்மை. பழந்தமிழில் இடம்பெறாத முன்னிலை பன்மை நீம். ஐம்பத்தி ஏழாவது வினா, சுல் என்ப என்பதன் பொருள் வீசுதல். சுல் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா வீசுதல். ஐம்பத்தெட்டாவது வினா, பவ் என்ற சொல்லின் பொருள் பரவுதல். பவ் என்ற சொல்லின் பொருள் பரவுதல். ஐம்பத்தொன்பதாவது வினா, தொல்காப்பியர் குறிப்பிடாத விகுதிகள் என்னன்னா இட்டு இர்ரு. தொல்காப்பியர் குறிப்பிடாத விகுதி இட்டு இர்ரு. அறுபதாவது வினா, வகர இறுதியாக வரும் சொல்லில் தொல்காப்பியர் எதனை குறிப்பிடவில்லை? எவ். வகரம் இறுதியாக வரும் சொல்லில் தொல்காப்பியர் எதை குறிப்பிடவில்லை அப்படின்னா எவ் என்பதை குறிப்பிடலை. அவ்வு உவ்வு பற்றி சொல்லியிருக்கிறாரு, எவ் என்பதை பற்றி சொல்லலை. அவ்வு இவ்வு உவ் பற்றி சொல்லியிருக்கிறாரு, எவ் என்பதை பற்றி அவர் சொல்லலை. அறுபத்தி ஒன்றாவது வினா, தொல்காப்பியர் எந்த எழுத்தை உயிர் மயக்கம் என்று குறிப்பிடுகிறார்? ஐ. தொல்காப்பியர் எந்த எழுத்தை உயிர் மயக்கம் என்று குறிப்பிடுகிறார்? ஐ. அறுபத்தி ரெண்டாவது வினா, பழங்கன்னடத்தில் ஔ என்பது எந்த பாலாக வருகிறது? பெண்பால். பழங்கன்னடத்தில் ஔ என்பது எந்த பாலாக வருகிறது? பெண்பால். பிள்ளை என்ற சொல் குழந்தையை தான் குறிக்கும் என்று கூறக்கூடிய நூல் தொல்காப்பிய இயல், புறத்திணையியல். பிள்ளை என்ற சொல் குழந்தையை தான் குறிக்கும் என்று கூறக்கூடிய தொல்காப்பிய இயல் புறத்திணையியல். அறுபத்தி நான்காவது வினா, பிள்ளை என்ற சொல் குழந்தையை குறிக்காது என்று சொல்லக்கூடிய தொல்காப்பிய இயல் மரபியல். இப்போ பிள்ளை என்ற சொல் குழந்தையை குறிக்கும் அப்படின்னு சொன்னால் புறத்திணையில குறிக்குது. ஆனால் பிள்ளை என்ற சொல் குழந்தையை குறிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் மரபியல். மரபியலில் வந்து பார்த்திங்கன்னா அணிற் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அணிலுடைய இளமை பருவத்தில் அணிலை வந்து பிள்ளை அப்படின்னு அழைக்கிறது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அறுபத்தைந்தாவது வினா, தொல்காப்பிய விதிகள் சில எந்த காலத்தில் வழக்கொழிந்து போயின? சங்ககாலம். தொல்காப்பிய விதிகள் சில எந்த காலத்தில் வழக்கொழிந்து போயின அப்படின்னா சங்ககாலம். அறுபத்தி ஆறாவது வினா, சமஸ்கிருத செல்வாக்கு அதிகமாக காணப்படக்கூடிய காலம் பல்லவர்கள் காலம். சமஸ்கிருத செல்வாக்கு அதிகமாக காணக்கூடிய காலம் பல்லவர்கள் காலம். குறுந்தொகையில் இப் இப் என்ற எழுத்து எத்தனை இடத்துல வருது அப்படின்னா முப்பத்தி ஐந்து இடம். குறுந்தொகையில் இத்தித் என்ற எழுத்து எத்தனை இடங்களில் வருது? முப்பத்தி ஐந்து. அறுபத்தி ஏழாவது வினா, குறுந்தொகையில் இக்கிக் என்ற எழுத்து எத்தனை இடத்தில் வருகிறதுனா ஒரு இடத்தில் வருது. இப் இப் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தைந்து இடம். இக்கு என்பது இக்கு இக்கு என்ற வடிவம் ஒரு இடத்துல வருது. அறுபத்தி எட்டாவது வினா, ககர ஒற்று மிகுதியாக வரக்கூடிய காலம் பல்லவர்கள் காலம். ககர ஒற்று அதிகமாக வரக்கூடிய காலம் பல்லவர்கள் காலம். அறுபத்தி ஒன்பதாவது வினா, நெடில் வெடிப்பொலியின் மாற்றாக வருவது ஆயுதம். நெடில் வெடி வெடிப்பொலியின் மாற்றாக வருவது என்ன அப்படின்னா ஆயுதம். எழுபத்தி ஒன்றாவது வினா, சுரபத்தி உயிர்கள் எவை அப்படின்னா இகரம் உகரம். சுரபத்தி உயிர்கள் என அழைக்கப்படுபவை இகர உகரம். எழுபத்தி ஒன்றாவது வினா, கருவி பொருள் வேற்றுமை உருபான அன் ஆள் எந்த நூலில் காணப்படுகின்றன அப்படின்னா மணிமேகலையில். கருவி பொருள் வேற்றுமை உருபான அன்னு ஆளும் எந்த நூலில் காணப்படுகிறது? மணிமேகலையில் காணப்படுகிறது. இப்போ இந்த பகுதியில் மொழியியல் தொடர்பான எழுபது வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மொழியியல் தொடர்பான பல பகுதிகள் நமக்கு கேட்கப்பட்டிருக்கு. அதில் வந்து தொன்மை சார்ந்த வினாக்கள் இருக்குது. அதே மாதிரி வரி வடிவம் சார்ந்த வினாக்கள் இருக்குது. இப்போ இந்த வினாக்கள் தேர்வு நோக்கில் இருக்கும், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த ப பகுதியில் சந்திப்போம்.